காலன் சாமிக்கு போன் பண்றா. போன் பண்ணு, போன் பண்ணு, போன் பண்ணு.
ஆ ஆ சரிப்பா, பண்றேன் பண்றேன். அப்பா இந்தாங்கப்பா. அம்மா இதை கொடு.
இந்தாங்க.
ஹலோ
சாமி, நான் உடை பேசுறேன். நீங்க ஏவி விட்ட கரும்பிசாசுக்கு என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க சாமி, கரும்பிசாசுக்கு என்ன ஆச்சு? என்ன சாமி, ஏன் அமைதியா இருக்கீங்க? நான் சொல்லட்டுமா? கரும் பிசாசு இப்ப உயிரோட இல்ல. ஆதி துர்கா அவனை அழிச்சிட்டான். நான் சொல்றது சரிதானா சாமி?
ஐயா, நான் வைரா பேசுறேன்.
டேய் வைரா, டேய் காலன் சாமிக்கு போன் பண்ணா நீ எதுக்குடா எடுத்து பேசுற? போன் அவர்கிட்ட கூட.
ஐயா, ஆதி துர்கா கரும்பு சாச அழிச்சதுமே காலன் சாமி அக்னி ஸ்தர்ப்பண பூஜையில இறங்கிட்டாரு ஐயா.
என்னடா சொல்ற?
இப்ப சாமி 3 பகல் 3 இரவு தியானத்துல இருந்து அக்னி சக்திய ஸ்தம்பனம் பண்ணிட்டு தான் அடுத்த கட்டமா துர்காவை அழிக்கிற காரியத்துல இறங்க போறதா சொல்லிட்டாரு. 3 நாளைக்கு அப்புறம் தியானத்துல இருந்து கண்ணு முழிச்சதும் ஐயாவே உங்களை கூப்பிடுவாங்க. வச்சிடுறேங்க ஐயா.
3 நாள், 3 பகல் 3 இரவு, இன்னும் 3 நாள் தானே சாமி. நீங்க தியானத்தை முடிச்சிட்டு வாங்க, நான் காத்திருக்க.